நமக்கெல்லாம் அந்த வீட்டில் ஒரு மரியாதைன்ட்டு ஒன்று இருக்கா? பூமாரி நினச்சா அந்த வீடை விட்டு போறா, நினச்சா உள்ள வர்றா. இதே நம்ம ஒரு தப்பு பண்ணா அவ்வளோதான். இந்த கவின்னு என்கிட்ட அதெல்லாம் வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் எதுவும் பண்ணாமல் நின்றுட்டாரு. இனி யார்கிட்டயுமே இந்த வீட்டில் பேசவே கூடாது. அவங்க இஷ்டப்படி தான் எல்லாருமே நடக்கிறாங்க. நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணாதான் பெரிய குற்றவாளியை நிற்கிற வைக்க மாதிரி நிற்க வைக்கிறாங்க. இதே மற்ற பேர் யாராவது தப்பு பண்ணால் அதை சாதாரணமாக விட்டுடுறாங்க. இதான் இந்த வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது. இதை நான் சொன்னால் நான் மட்டும் பொல்லாதவன்.
அம்மா.
என்ன சொல்லு? நீ வேற வந்துருவிய இம்சை பண்ணுறதுக்கே. என்னடி
இல்லம்மா, ரித்திகா இருக்காள்ல, அவ என்ன காலையில இருந்தே கூப்பிட்டுட்டே இருக்கா. போவா எப்படி?
காலையிலேருந்து எங்கே கூப்பிட்டு இருக்கா?
இன்னைக்கு லீவ் தானே ஸ்கூலு, அதான் வெளிய போய் விளையாடுவோமான்னு கேட்டுட்டே இருக்கா.
அதெல்லாம் ஒன்றும் போக வேணாம், நீ போய் ஹோம்ஒர்க் இருந்தால் போய் பாரு போ.
ஏம்மா அப்படி சொல்ற? ரித்தி அக்கா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அவ கூட எதுக்கு விளையாடக்கூடாது?
அடி வாங்க போறேன்னு நினைக்க என்கிட்ட. ஒழுங்கா போயிடு.
அம்மா அம்மா, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் விளையாட போவா?
போகக்கூடாதுன்னு சொல்கிறேன்ல, ஒழுங்கா போயிடு.
இப்போ எதுக்கு அனு பிள்ளை இப்படி திட்டிட்டு இருக்க?
இங்கே பாரு, உன் கூட பேசுறதுக்கு நான் தயாராக இல்லை. தேவையில்லாமல் என்கிட்ட பேச்ச வளர்க்காத.
நான் ஒண்ணு என்ன பண்ணேன்? எதுக்கு என் கூட பேச மாட்டேங்க?
இங்கே பாரு பூமாரி, தேவையில்லைன்ட்டன்ல, பேச்சை விட்டுரு.
பாப்பா நீ போய் விளையாடு போ.
இங்கே பாரு, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. இந்த வீட்டுக்குள்ளே எப்படியோ வந்துட்டேன். இனி நீ என்ன நினைக்கிறியோ அதை நடத்திக்கோ. ஆனால் என் பிள்ளைய என் இஷ்டப்படி தான் நான் வளர்ப்பேன்.
என்னதான் உனக்கு பிரச்சனை? தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஏன் பெருசுப்படுத்திட்டு இருக்க? சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடணும்னு நினைக்கிறாங்க, அதையே நீ தடுத்துக்கிட்டு இருக்க.
ஏய், உன்னை உள்ளே போய் படின்னு சொல்கிறேன்ல, போறியா இல்லையா இப்போ?
நீ எப்ப பாரு இப்படியே தான் சொல்லிட்டே இருக்க. அப்ப நான் யாரு கூட தான் போய் விளையாடுறதா?
ஆமாம், அப்படியே விளையாட போறா. போய் முதல்ல உட்காந்து ஹோம்ஒர்க்கை முடி போ. பூமாரி அக்கா இங்கே தான் இருக்கியா? அத்தை ஒன்று கூப்பிட்டு இருந்தாங்க. ஆமாம், இத்தனை நாள் அவ இந்த வீட்டிலே இல்லை, அவங்க தான் முக்கியமாக போயிடுவாங்க அத்தைக்கு. எப்படி தான் வந்தோன்னு பேசி மயக்கிறாளோ தெரியல, ஆச்சரியமாக இருக்கு. நானும் அத்தை மனசில் இடம் பிடிக்கணும்னு எவ்வளோ வேலை பார்த்தேன். ஆனால் ஒரு நாள் கூட என்ன நல்ல மருமகன்னு சொன்னது கிடையாது. ஆனால் இவளை மட்டும் எப்போ பார்த்தாலும் தலையில தான் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. அப்படி என்னதான் பண்ணுறான்னு தெரியல.
அப்படியா கவ்யா, எதுக்கு கூப்பிட்டாங்க?
தெரியலக்கா, நான் வரையில சொல்லிட்டு இருந்தாங்க, உன்னை தான் கூப்பிட்டாங்க.
சரி சரி, நான் போய் பார்த்துக்கடுறேன் என்னான்ட்டு.
ஏய், இப்போ போறியா இல்லையா நீ?
எங்கம்மா போறது? விளையாடுறதுக்கா போக சொல்ற? தேங்க்ஸ்மா.
ஏய் ஏய் ஏய், படிக்க சொன்ன நீ. என்னாச்சுக்கா? அது ஒன்றும் இல்லை காவியா, தேவையில்லாதவங்க கூட எல்லாம் விளையாடக்கூடாதுன்னு சொன்னா எங்க கேட்குறா அவ? தேவையில்லாதவங்களா? யாருக்கா?
வேற யாரு, நான் தானே.
நீயா?
ஆமா, அனுக்கு என் மேல கோவம், அதை தான் அவ பிள்ளை கிட்ட காட்டுறான். உன் மேல என்ன கோவம் இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கா? ஆமா காவியா, நான் அந்த வீட்டுக்கு வரதே அவளுக்கு பிடிக்கல போல, அதான் அவ கோவமா இருக்கா என் மேல. சரி விடுக்கா, என்ன பண்றது, ஏதோ நடக்க கூடாதெல்லாம் நடந்துடுச்சு. அதெல்லாம் நமக்கு புரியுது, ஆனா இவளுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது தெரியல என்னான்ட்டு. ஏன் காவியா நீயே சொல்லு, இவ கூட தான் தனி கொடுத்தனம் போறேன்ட்டு போனா, அதுக்கப்புறம் திருப்பி இந்த வீட்டுக்கு வரலையா? அப்ப நம்ம அக்செப்ட் பண்ணல இவளை. இப்ப என்னமோ நான் தான் தப்பு பண்ண மாதிரி என்கிட்ட ரெண்டு நாளா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கா, ஏனே தெரிய மாட்டேங்குது, கடுப்பாகுது வர வர. சரி விடு பூமாரி அக்கா, இதை பத்தி பேசி இப்ப என்ன ஆக போகுது? அத்தை தான் உன்னை கூப்பிட்டாங்கல்ல, அப்போ என்னன்னு கேக்குறியா? இல்ல காவியா, பாரு, பிள்ளையும் விளையாட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. சரி விடு, அனு குணம் தான் தெரியதானே செய்யும், கொஞ்ச நாள்ல மாறுவாங்க, விடுங்க. என்கிட்ட என்னன்னாலும் பண்ணட்டும், அதுக்காக பிள்ளைங்களுக்குள்ளேயே எப்படி பிரிவை ஏற்படுத்தணும்? சரி விடுக்கா, இதை பேசி பேசி பெருசாக்க வேணாம், அப்படியே விட்டுரு. அவங்க இன்னைக்கு இப்படி பேசுவாங்க, நாளைக்கு வேற மாதிரி பேசுவாங்க, அவங்க என்ன நினைக்காங்களோ அதெல்லாம் பேசுவாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாவே போவோம். அவங்க கிட்ட சண்டை போடுறதுனால எந்த பிரயோஜனம் கிடையாது. அது என்னமோ உண்மைதான். கவினுக்கு பெரிய அவார்டு தான் கொடுக்கணும். சிரிக்காத சிரிக்காத, காதுல விழுந்துற போது, அப்புறம் உன்னையும் சேர்த்து வறுத்தெடுக்க போறா. அது என்னமோ கரெக்டு தான். அந்த வறுத்தெடுக்கிறதுக்கு பயந்து தான் நான் பேசிட்டே இருக்கேன். இல்லைன்னா அவ்வளோதான், நம்மளை ரோஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. சரி, அத்தை கூப்பிட்டாங்க, என்னான்ட்டு போய் கேட்டுட்டு வர்றேன். ஆ சரிக்கா. பாத்தியா காவியா? என்ன அனு அக்கா? இல்லை, அங்கே நடக்கிறதெல்லாம் நீ பார்த்துட்டு தானே இருக்க. அத்தைக்கு நம்ம ரெண்டு பேரும் கண்ணுக்கே தெரியல, ஆனால் பூமாரி மட்டும் கண்ணுக்கு தெரியுறா. நீங்கள் ஏன்க்கா அப்படி நினைக்கிறீங்க? அக்கா கிட்ட ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கும், அதனால அத்தை அப்படி கூப்பிடுவாங்க. நீங்கள் ஏன் தேவையில்லாம தப்பாவே நினைக்கிறீங்க? அதெல்லாம் உனக்கு தெரியாது. இப்போ குடும்ப பொறுப்பு எல்லாமே பூமாரிக்கிட்டே போயிடும். நீ வேணா பாரு, பூமாரி இந்த வீட்டில் இல்லாதப்ப அத்தை ஃபுல்லாக பூமாரியை தான் நினச்சிட்டே இருந்தாங்க. இப்போ அவங்க நினச்ச மாதிரி அவ இந்த வீட்டுக்குள்ளேயே வந்துட்டாளா, இனி அவ்வளோதான், பொறுப்பு எல்லாம் அவ கையில தான். நம்ம ரெண்டு பேரும் சும்மா சர்வெண்ட் தான் அந்த வீட்டில். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அத்தை கிடையாது. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை பூமாரி அக்கா கிட்ட ஏதாவது சொல்றதுக்காண்டி இருக்கலாம், அதனால கண்டு அத்தை கூப்பிட்டுருக்கலாம். நீங்கள் ஏன் அதை தப்பாகவே நினச்சிட்டு இருக்கீங்க? எதையுமே கரெக்டான கண்ணோட்டத்தில் பாருங்க. தப்பாக பார்த்தா தப்பாக தான் தெரியும். அட போ காவியா, நீ வேற தத்துவம் பேசிக்கிட்டு. இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் எனக்கு என்ன தெரியாமையா இருக்கு? எல்லாம் தெரியதான் செய்யும். நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் ஒரு சீரோ தான் பார்த்துக்கோ. அது வேணா உனக்கு இப்போ புரியாமல் இருக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறமா உனக்கே எல்லாம் புரியும். பூமாரி தான் டாமினேட் ஆவா பாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அத்தைக்கு பூமாரி அக்கா மேலே கொஞ்சம் கோவம் இருக்க தான் செய்யுது, அவங்க அந்த வீட்டை விட்டு போனதுனால. அதனால அவ்வளோ சீக்கிரம்லாம் அத்தை எல்லா பொறுப்பையும் பூமாரி அக்கா கிட்ட ஒப்படைக்க மாட்டாங்க. நம்ம கிட்டேயும் கொஞ்சம் பொறுப்பு தரதான் செய்வாங்க. ஆமாம் ஆமாம், நீ அப்படியே நினச்சிட்டு இரு, உன்கிட்ட ஒரு மண்ணும் வராது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் தான் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக பாருங்களேன், அத்தை நம்மக்கிட்டேயும் பொறுப்பு தரதான் செய்வாங்க. பூமாரி அக்காவுக்கும் கொஞ்சம் பொறுப்பு கொடுத்துட்டு நம்மளுக்கும் தருவாங்க பாருங்களேன். ஆமாம் ஆமாம், பருப்பு தருவாங்க, தாளிச்சு வையின்ட்டு தாளிச்சு வச்சுக்கோ சரியா? இப்படியே நம்பிக்கிட்டே இரு, உருப்பட்டுரும். பூமாரி அக்கா இல்லாதப்ப நம்மக்கிட்ட நல்லா தான் நடந்துக்கிட்டாங்க, என்கிட்ட கூட நல்லா ஸ்வீட்டாக தான் நடந்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கையில திடீர்னு என்ன பூமாரி அக்கா வந்தோன்னே மாறவா போகிறாங்க? நீங்கள் தான் அத்தையை பற்றி சரியாக புரிஞ்சுக்கிடலைன்னு நினைக்கிறேன்.
அவங்க ரூமோட கபோர்ட் சாவி இன்னும் என்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. பூமாரி அக்கா வந்தோன்னே வாங்கி அழகா கொடுத்துருக்கலாமே. இன்னுமே அத்தை கொடுக்கவே இல்லையே. அது என்கிட்ட தான் இருக்கு. அப்படியே தானே இருக்கு. அதே மாதிரி மேலே உள்ள கபோர்ட் சாவியும் உங்ககிட்ட தான் இருக்கு. அதையும் அத்தை இன்னுமே வாங்கலை தானே? உங்ககிட்டே தானே பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. அப்படி இருக்கையில நீங்கள் ஏன் அத்தையை தப்பா நினைக்கிறீங்க? அத்தை அப்படியெல்லாம் செய்கிற ஆளே கிடையாது. நீங்கள் தான் தப்பா நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், இன்னும் தான் வாங்கலை, ஆனால் கண்டிப்பாக வாங்குவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் வாங்க மாட்டாங்க. எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு. அந்த சாவியை நம்ம கூட தான் பத்திரமா தான் வச்சிருப்போம். பூமாரி அக்கா தான் பத்திரமா வைக்கணும்ட்டு ஒன்றும் கணக்கு இல்லையே.
காவியா, இன்னுமா நீ அத்தையை நம்பிட்டு இருக்க? அத்தை பூமாரி எப்போ இந்த வீட்டுக்கு வந்தாலும் அப்போவே மாறிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம கையில இருந்து இந்த சாவியை எப்படி வாங்கணுமோ வாங்குவாங்க. நீ வேணா பாரு. ஆனால் ஃபஸ்ட்டு உன்கிட்ட இருந்து ஆரம்பிக்காங்களா என்கிட்ட இருந்து ஆரம்பிக்காங்களான்ட்டு தெரியல. சப்போஸ் என்கிட்ட இருந்து ஆரம்பிக்காங்களா எனக்கு நானே வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிடுவேன். ஆனால் உன்கிட்ட இருந்து ஆரம்பிக்காங்களா நீ கொடுக்க பழகிக்கோ.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமாம் காவியா, பேச பழகிக்கோ.
அத்தை அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. எனக்கு அத்தை மேலே நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பாக பண்ணவே மாட்டாங்க அப்படிலாம்.
சப்போஸ் பண்ணாங்க அப்படின்னா என்ன செய்வ?
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறேன்ல. நீங்கள் ஏன் தேவையில்லாத நான் கற்பனை பண்ணி என்ன செய்வேன்னு கேட்குறீங்க? அதை அப்படியே விட்டுருங்க.
சப்போஸ் அத்தை உன் கையிலேருந்து சாவியை வாங்கி பூமாரி கையில் கொடுத்தாங்கன்னா என்ன செய்வ? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு என்கிட்ட, நான் அங்கேருந்து போயிடுறேன்.
அதெல்லாம் அத்தை பண்ண மாட்டாங்கக்கா.
பண்ணாங்கன்னா?
பண்ணாங்கன்னா என்ன பண்ண சொல்கிறீங்க? சாவியை கொடுத்துட்டு வர வேண்டியதுதான். அத்தையோட சாவி அத்தை கேட்குறாங்க, கொடுத்து தானே ஆகணும். கொடுக்காம நம்ம கையில் வச்சிருந்து என்ன ஆக போகுது?
ஏன் காவியா, உனக்கெல்லாம் சூடு சொரணை ஏதாவது இருக்கா? இல்லை நீ சாப்பாடில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றியா?
என்ன அனுக்கா இப்படி பேசுறீங்க? ஒருத்தங்க அவங்களோட பொருளை நம்மக்கிட்ட தந்து வச்சிருக்காங்க. அவங்க வந்து கேட்கல அவங்க கிட்ட நம்ம கொடுத்தானே ஆகணும்.
அதெல்லாம் ஓகே தான். அந்த பொருள் அவங்க கைக்கு போனால் சரி, அந்த பொருள் வேற ஒருத்தவங்க கைக்கு போகுது அப்படின்னா நீ சண்டை போட மாட்டியா?
கரெக்டு தான். சரி, அது வரையில பார்த்துக்கிடலாம். இப்போவே பேசி என்ன ஆக போகுது?
இது ஒரு சரியான தத்தி. இதை வச்சு பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. இதே ஆனந்தி இந்த இடத்துல இருந்தானா நடக்கிறதே வேற தான். ச்சே, ஆனந்தி மட்டும் இந்த வீட்டில் இருந்தானா எனக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்திருப்பா. கூடிய சீக்கிரம் அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரத்துக்கு வழியை பார்க்கணும்.